வணக்கம். ஒரு படத்துல ஆனந்தராஜ் வந்து கண்ணாடியை பார்த்து காரி துப்பி தோத்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு புலம்புவாப்புல. அந்த மாதிரி மொக்கையா ஏதாவது பண்ணி தோத்துக்கிட்டே இருக்கு திமுக அரசு. அண்ணன் சீமானை வந்து நேரடியாக எதிர்கொள்ள முடியாம, நேர்மையாக எதிர்கொள்ள முடியாம, கோழைத்தனமாக இந்த இத்து போன வழக்கை வச்சு அவரை வீழ்த்திடலாம், அவரோட நற்பெயருக்கு வந்து களங்கம் கற்பிச்சிடலாம், அவரோட நன்மதிப்பை குலைச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுது. உண்மையை சொல்ல போனா 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வழக்கு. எல்லாருக்கும் நேர விரயம், கால விரயம், அதே போல மனித ஆற்றல் விரயம், நீதிமன்ற நேர விரயம் எல்லாமே ஏற்படுது. இந்த புகார் கொடுத்தாங்கல்ல, புகார் மனு கொடுத்தாங்கல்ல, அந்த பெண்மணி வந்து பாதிக்கப்பட்ட அபலை பெண் இல்லை, மாறாக ஒரு மோசடி பேர்வழி. அவங்க பல பேர் மேல வந்து இதே போல பாலியல் புகார் கொடுத்துருக்காங்க. கன்னட நடிகர் ரவி பிரகாஷ் அவர் மேல வந்து பாலியல் புகார். இந்த அம்மா வந்து உடம்பு சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சமயத்துல இந்த அம்மாவோட அக்கா வந்து யாராவது உதவி பண்ணுங்க, மருத்துவ செலவுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டு கன்னட நடிகர் ரவி பிரகாஷ் வந்து 1 லட்ச ரூபா வந்து உதவி பண்றாரு. உதவி பண்ணி அவங்க மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த பிறகு யாரு உதவி பண்ணாரோ அவர் மேல பாலியல் புகார். நான் மனிதாபிமானத்தோடு உதவி பண்ணது பெரிய தப்பா போச்சு அப்படின்னு அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாப்புல. அவர் மேல மட்டும் இல்லை, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். சுர்ஜன் லோகேஷ், ஜக்கேஷ் அப்படின்னு ஒரு பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கு. எல்லார் மேலையும் பாலியல் புகார். பாலியல் புகார் சொல்லி அதன் மூலமாக பணம் பறிப்பது, அதுதான் வேலை. இப்ப இதுலயே வந்து அண்ணன் சீமான் தரப்புல இருந்து பணம் கொடுத்தாங்க அப்படின்னு குற்றச்சாட்டா சொல்றாங்க. நீங்க இப்படி பார்க்கணும், பணம் வாங்கினாங்க அந்த பெண்மணி அப்படின்னு பார்க்கணும். அவங்களுக்கு தேவை நியாயம்தான் தேவை, நீதி தான் தேவைன்னா ஏன் பணம் வாங்கணும்? பணம் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? 2011 வந்து இதே அம்மையார் வந்து ஒரு புகார் சொல்றாங்க. என்னன்னா அண்ணன் சீமான் வந்து திருமணம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டதா சொல்லி புகார். 23ல ஒரு புகார், திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்னு புகார். அப்ப 2011 கொடுத்த புகாரும் 2023 கொடுத்த புகாரும் ஒரே மாதிரி இல்லை, மாறுபடுது. அது ஒரு கதையா இருக்கு, இது ஒரு கதையா இருக்கு. 2011 கொடுத்த புகாரை 12ல திரும்ப பெறாங்க. அதுக்கு பிறகு 10 ஆண்டுக்கு மேல ஆகி 2023 ஒரு புகார் கொடுத்து 2023 திரும்ப பெறாங்க. திரும்ப பெறப்ப வளசரவாக்கம் காவல் நிலைய வாசல்ல நின்றுக்கிட்டு நான் திரும்ப பெறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு ஊடகங்கள் முடி பேசுறாங்க. அப்படியே சிரிச்ச முகத்தோட, தமிழ்நாட்டுல சீமான் குரல் தான் சார் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, அவர் தான் இங்க பவர்ஃபுல்லா இருக்காரு, அவர்கிட்ட நான் தோத்துட்டேன், நான் வந்து அதை ஒத்துக்கிட்டே போறேன்னு எந்தவித சோக ரேகைகள் முகத்துல இல்லாம அவ்வளவு சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டு அவங்க கிளம்பி பெங்களூருக்கு போறாங்க. கிளம்பி போனவங்க மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இது.
இதுல இந்த அவங்க 2 முறை அந்த புகாரை வந்து திரும்ப பெற்றாலும் வழக்கு வந்து ரத்து செய்யப்படாத நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி அண்ணன் சீமான் தரப்புல இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தொடுக்கப்படுது. அந்த மனு தொடுக்கப்படுறப்ப tamilnadu அரசு தரப்புல ஒரு கதையை புனைகிறாங்க. இந்த விஜயலட்சுமி பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை புனைகிறாங்க. அதுல அவங்க ஏன் திரும்ப பெற்றாங்கிறதுக்கு இவங்க மிரட்டி திரும்ப பெற வச்சாங்க அப்படின்னு காரணம் சொல்றாங்க. ரெண்டாவது முறை புகார் மனு திரும்ப பெற்ற போது வளசரவாக்கம் காவல் நிலையத்து முன்புன்னு தான் அவங்க பேட்டி கொடுத்தாங்க. அப்ப மிரட்டி காவல் நிலையத்துக்கே வந்து திரும்ப பெற வச்சாங்களா திமுக ஆட்சி காலத்துல? அப்ப அது அடிப்படை இல்லாத பொய். அவங்க வந்து மனம் உவந்து தான் திரும்ப பெற்றாங்க. 2012 இருக்கட்டும், 2023 இருக்கட்டும். அப்படி திரும்ப பெற்றப்ப முடிஞ்சு போச்சு. இந்த வழக்குல வந்து எந்தவித உண்மையும் இல்லை, நியாயமும் இல்லை, இந்த வழக்கை நடத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இருந்த போதிலும் அவங்க மிரட்டி திரும்ப பெற வச்சாங்கன்னு ஒரு வாதத்தை வச்சு அதை அப்படியே நீதிபதி ஏற்றுக்கொண்டு, நீதிபதி இளந்திரையன் ஏற்றுக்கொண்டு, நம்ம ஏதாவது சொல்லலாம், அதை கருத்து சொல்லலாம், ஆனா கருத்து சொன்னா வந்து நீதிபதிக்கு உள்ள கற்பிச்சிட்டாருன்றுவாங்க. அவர் ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை வந்து முன்னகர்த்தார், முன்னோக்கி கொண்டு போறார். 3 மாத கால அவகாசம் கொடுத்து நீங்க குற்ற பத்திரிகை தாக்கல் பண்ணுங்கிறார். 3 மாத கால அவகாசம் இருக்குன்னா அந்த 3 மாத காலத்துக்குள்ள நீங்க பண்ணலாம். ஆனா என்னன்னா, எத்தனையோ முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள்ல 3 மாதத்தை கடந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாத கதையெல்லாம் இருக்கு. இந்த வழக்குல நீதிபதி சொல்லி உடனடியா மொத வாரத்திலேயே அண்ணன் சீமானுக்கு வந்து சம்மன் கொடுக்கப்படுது, அழைப்பாணை, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வாங்க, விசாரணைக்கு வாங்க அப்படின்னு. அண்ணன் வந்து ஏற்கனவே சுற்றுப்பயணத்தை அறிவிச்சு சுற்றுப்பயணத்தை இருந்ததால வழக்கறிஞர் பாசை மூலமாக நான் மாற்று தேதியில வர்றேன், இன்னொரு தேதியில வர்றேன் அப்படின்னு சொல்லப்படுது. உடனடியாக என்ன பண்றாங்க, மறுபடியும் அடுத்த நாளே ஒரு சம்மன். அந்த சம்மனை வீட்டுல எல்லாருக்கும் தெரியும், வீட்டுல ஆள் இருக்கப்ப கொடுக்காம ஒட்டுறாங்க. ஒட்டின பிறகு நீலாங்கரை காவல் ஆய்வாளர் அவர் வந்து பொறுக்கித்தனமா வந்து நடந்துக்கிறார். இப்படி ரெண்டாவது நாளே பண்ண பிறகு மூணாவது நாள் தருமபுரி கலந்தாய்வு கூட்டத்தை முடிச்சுட்டு காலையில ஆஜராக முடியாது, நான் மாலையில வர்றேங்கிறாங்க. மாலையில வேண்டாங்க, ஏன் நீங்க ராத்திரி 8 மணியை போல வாங்குங்கிறாங்க. 8 மணிக்கு வர நேரத்துல இல்ல 8 மணி வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் பொறுங்க, இன்னொரு 10 நிமிஷம் பொறுங்கன்னு 9 மணி வரைக்கும் தள்ளுறாங்க. ஏன் 9 மணி வரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அங்க பொதுக்கூட்டம் போயிட்டு இருக்கு, ஸ்டாலின் பொதுக்கூட்டம். அதற்கான நேரலையை வந்து ஊடகங்கள் வந்து போடலை. ஊடகங்கள் முழுக்க இங்க வளசரவாக்கத்தை நோக்கி அண்ணன் சீமானை வந்து கவனிச்சுட்டு இருக்குது. அப்ப ஸ்டாலினோட பொதுக்கூட்டம் பாதிக்கப்படுது, அதாவது ஊடகங்கள் முக்கியத்துவம் இல்லாம பாதிக்கப்படுங்கிறதுனால அண்ணன் சீமானை வந்து வடபழனிலே நிக்க வச்சு 9:15 போல அண்ணன் வந்து காவல் நிலையத்துக்கு போறாங்க. 1 மணி நேரத்துக்கு மேல வந்து அவங்க ஏற்கனவே ஒரு தடவை ஆஜராகி எல்லா விளக்கம் சொன்னதே மறுபடியும் சொல்றாங்க. இப்ப இதுல வந்து நாம முதல்ல சொல்லியிருந்தோம், இதுல வந்து உச்சநீதிமன்றம் போறப்ப இது ஒண்ணுமே இல்லாம போயிடும், இது உச்சநீதிமன்றம் போறப்ப வழக்கு ஒண்ணுமே இல்லாம ரத்து பண்ணப்பட்டுரும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து அண்ணன் சீமான் தரப்புல இருந்து போயிருக்கிறாங்க. அதுல வந்து இப்போது PV Nagarathna அப்படிங்கிற நீதிபதி சொல்லியிருக்காங்க, இந்த உயர்நீதிமன்றம் சொல்லிச்சுல்ல, அதாவது 3 மாத காலத்துக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்க, விசாரணை பண்ணி முடிங்க அப்படின்னு. அதுக்கு PV நாகரத்னாங்கிற அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி இடைக்கால தடை வச்சிருக்காங்க. அப்ப இந்த வழக்கை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானோட பிம்பத்தை உடைச்சிடலாம், மக்கள் மத்தியில வந்து அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தலாங்கிற திமுகவோட நினப்புல மண் விழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாம வழக்கை மே மாசத்துக்கு நகர்த்துறாங்க. உச்சநீதிமன்றம்லாம் போனா 5 நிமிஷத்துல தூக்கி வீசிடுவாங்க, முடிஞ்சிடும். இந்த வழக்கை தூக்கி கடாச்சிடுவாங்க, இந்த வழக்கை ரத்து பண்ணி விட்டுருவாங்க. ரத்து பண்ணி விட்டா இந்த சில்லறை நாய்கள் வந்து இதை வச்சுக்கிட்டு உருட்ட முடியாது. மிக அண்மையில கேரளாவை சேர்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி குன்கி கிருஷ்ணா அவங்க சொல்றாங்க, புகார் கொடுத்தவர் பெண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் சொல்வதையெல்லாம் வேதவாக்காக கருதக்கூடாது. ஒரு பொய் புகாரின் காரணமாக ஒருவரின் நற்பெயர், நேர்மை, சமூக அந்தஸ்து பறிபோய்விடும் அப்படிங்கிறாங்க. அண்ணன் சீமான் வந்து ஒரு நாடறியப்பட்ட தலைவராக இல்லாம ஒரு சாதாரண இயக்குநராக இருந்தா இந்த பெண்மணி இந்த புகாரை தூக்கிட்டு வருவாங்களா? ஒருபோதும் வர மாட்டாங்க. அப்ப நோக்கம் என்னன்னா அந்த பெண்மணியை ஏவி விடுறாங்க. இவரை சமாளிக்க முடியாத பேர்லாம் ஏவி விடுறாங்க. இங்க பெரியாரை பத்தி பேசிட்டார், தப்பா பேசிட்டான்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல 70 இடங்கள்ல வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல காட்டாத அவசரத்தை இந்த வழக்குல காட்ட வேண்டிய அவசியம் என்ன? 70 இடங்கள்ல ஒரே நாள்ல வழக்கு போடுறான். அந்த வழக்குல நீங்க வந்து கூடுதல் அவசரம் காட்டி அதை முன்னகர்த்தினா பெரியாரோட பிம்பம் இன்னும் உடப்படும், மக்கள் மத்தியில அவருக்கான பிம்பம் வந்து இன்னும் உயரும். ஆனா இந்த வழக்குனா ஒரு பொம்பளை கேசு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை வந்து அண்ணனோட பிம்பத்தை உடைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பொதுமக்கள் மத்தியில அப்பட்டமா தெரியுது இது அரசியல் பழிவாங்கல் போக்கு அப்படின்னு. மக்கள் என்ன பேசுறாங்க, நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் விட்டு விட்டு இது பிரச்சனையாங்க அப்படின்னு கேட்கிறேன். இதுக்கு ஏங்க இப்படி எல்லாம் போட்டு பாடாப்படுத்துறாங்க அப்படின்னு. வீட்டுக்குள்ள பூந்து வந்து ஒரு காவல் பணிக்கு நின்ன ஒருத்தரை, ஒரு முன்னாள் ராணுவ வீரரை இப்படி போட்டு படுத்தலாமாங்க, இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்னு மக்கள் அதை பார்த்து அந்த காட்சியை பார்த்து கொந்தளிக்கிறாங்க. அதே போல இவங்க வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல ஆஜராக வச்சோம்னா அவர் அவமானப்பட்டுருவாரு, அவர் அவமானப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கப்ப அவருக்கு எவ்வளவு வந்து மக்கள் செல்வாக்கு இருப்பதா கருதப்படுமோ அதே போல அண்ணன் சீமான் வந்து அன்னைக்கு முழுக்க ஊடகங்கள்ல அப்படி காட்டப்பட்டாங்க. மக்கள் மத்தியில வந்து அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிதான் எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. உண்மையிலேயே வந்து அண்ணன் எவ்வளவு பெரிய தலைவருங்கிறத மக்கள் உணர்ந்து கொள்ற வகையில் அன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப அதுவும் உடஞ்சு போச்சு. கடைசியா உச்சநீதிமன்றம் படாடியா போட்டு உடைச்சிச்சு, தடலாடியா போட்டு உடைச்சிச்சு. உடைச்சு இந்த வழக்கில் இது நகர்த்த முடியாத நிலைக்கு வந்துருச்சு. இப்ப என்ன செய்ய போறாங்க? குமுறி குமுறி அழ போறாங்களா? திடீர்னு நாங்கள் பொறுக்க மாட்டோம் அப்படின்னு சில மாதர் குல மாணிக்கங்கள், மங்கையர் குல தங்கங்கள் எல்லாம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறார்.
வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு அவளோட தனிப்பட்ட விவரங்கள் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வந்து கசிவிடப்படுது. அவளுக்கு வந்து அந்த நேரத்துல ஒரு ஆண் நண்பரோட என்ன வேலை அப்படின்னு கேட்கிறேன். சரியான ஆண் நண்பரை தேர்வு பண்ணணும், தவறான ஆண் நண்பரை தேர்வு பண்ணதாலதான் ஞானசேகரன் வந்தவொடனே விட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெண் பாதிக்கப்பட்டாலோ அந்த பெண்ணை குற்றப்படுத்துகிற வேலையை திமுகவோட இணைய அணி தொடங்கி திமுகவோட மாநில செய்தி தொடர்பாளர் வரைக்கும் தொலைக்காட்சி ஊடகங்கள் உட்காந்துட்டு பேசினாங்க. அந்த விவகாரத்துல குமரி கொந்தளிக்காத இந்த பெண்ணிய போராளிகள் இதுல ஏன் இவ்வளவு கொந்தளிச்சாங்க? ஸ்ரீமதி விவகாரத்துல நீதி கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அதுல கிளம்பல. தினந்தோறும் பாலியல் வன்கொடுமைகள். இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு வந்து போதைப் பொருள் ஒரு முதன்மையான காரணமாக திகழுது. இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கிற சமயத்துல வந்து ஒரு மாணவி வந்து குடிச்சு செத்து போயிட்டு தான் செய்தி வருது தஞ்சாவூர்ல. இதுக்கெல்லாம் அந்த மாதர்குல மாணிக்கங்கள் வந்து பொங்க மாட்டாங்க. நான் பல தடவை சொன்னது போல சேகர் பாபுவோட மகள் விவகாரம், கர்ப்பிணியாக இருந்த சேகர் பாபுவோட மகள் கதறினாங்க, எங்க அப்பா கிட்ட இருந்து காப்பாத்துங்க என்னையும் கணவனையும் என்ன வாழ விடுங்கன்னு. இவங்க எந்த தமிழ்நாட்டை பெரியார் மண் சொல்றாங்களோ அந்த பெரியார் மண்ணில் வாழ முடியாம பாஜக கர்நாடகா ஆண்டப்ப, கர்நாடகாவை ஆண்டப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல போயாவது அங்க போயாவது பொழைச்ச முடியாதுன்னு கர்நாடகா ஓடி போனாங்க. அப்ப இந்த மகளிர் அமைப்புகள் எல்லாம் வாங்கம்மா, நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு வந்து அடைக்கலம் தர்றோம், நாங்க உங்களை பாதுகாக்கிறோம்னு பாதுகாப்பு கொடுத்தாங்களா? பெரியார் திடல்ல வந்து சேகர் பாபுவோட மகளுக்கும் மருமகனுக்கும் பாதுகாப்பு கொடுத்துச்சா? ஆதரவா பேசுனாங்களா? ஒண்ணும் இல்லை. இதுல வந்து கொந்தளிக்கிறாங்களா? இதை வச்சு வீழ்த்திட முடியும்னு நினைச்சேன்னா ரொம்ப கஷ்டம். உனக்கு தமிழ்நாட்டோட அரசியலே புரியலன்னு அர்த்தம். அதனால இப்போது இந்த வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்த வழக்கே ஒண்ணும் இல்லாம ரத்தாகும். அப்போது இந்த திராவிட நரிகளோட முகத்துல கரி பூசப்படும்.